இந்த vellaikali மீது ஆறு கொலை வழக்கு, ஆறு கொலை முயற்சி வழக்கு. இந்த வெள்ளைக்காளிகளை போன்ற பல காளிகள், காளிகள்னா ரவுடின்னு ஒரு பேர் இருக்கு. ஒரு கொலை கேஸ் நிரூபிக்கப்பட்டால் அவன் என்ன, அவனுடைய நிலைமை எங்க? தூக்குல தொங்கிருக்கு. அவனை என்கவுண்டர்ல சுட்டு கொல்ல வேண்டிய நபர் எத்தனை கொலை பண்ணியிருக்கான். கூலிப்படை இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. சிறைக்குள்ள இருந்த vellaikali Gurusamy போட்டு தரணும். அப்ப இவர்களுக்கு பணம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல, காருலாம் ஒரு பொருட்டே இல்லை, ஆயுதம் ஒரு பொருட்டே இல்லை, செலவு ஒரு பொருட்டே இல்லை. பனிரெண்டு கொலை செய்தவனை என்ன செய்யணும்? காவல்துறை வேற யாராவது அந்த கேஸ் நடத்துங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு பொண்டாட்டி உள்ள இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் காவல் கொடுக்க முடியாது. இந்த இடங்களை வாங்குவதற்கும் இடங்களை காலி செய்வதற்கும் யார் தேவைப்படுறான்? ரவுடி தேவைப்படுறான்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் திரு pandiyan அவர்கள். வாங்க பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப வந்து ஒரு நியூஸ் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா vellaikali, அதாவது போலீஸ் ஒரு பாதுகாப்பு இருக்கும் போதே vellaikali அவர்கள் வந்து கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. யார் இந்த vellaikali? ஒரு குற்றத்துக்காக திண்டுக்கல், புதுக்கோட்டை அந்த நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு திரும்ப சென்னைக்கு கொண்டு வரும்போது இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யாருங்க இவர், என்ன நடந்திருக்கு?
இல்லை, இப்போ இந்த வெள்ளைக்காளியை போன்ற பல காளிகள் நீங்கள் மதுரை சிறை, திருநெல்வேலி சிறை, கடலூர் சிறை, வேலூர் சிறை, கோயமுத்தூர், சென்னை, இது போன்ற இரண்டாயிரம் காளிகள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம், அதாவது ஏ பிளஸ் ரவுடிகள், ஏ ரவுடிகள், பி பி பிளஸ் ரவுடிகள், இப்படி நாலு தரமாக காவல்துறை பிரித்து இந்த vellaikali மீது ஆறு கொலை வழக்கு, ஆறு கொலை முயற்சி வழக்கு, பனிரெண்டு வழக்கு இப்பொழுது அவர் மீது நடந்து கொண்டிருக்கு.
கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. அப்போ இந்த ஒரு வழக்கில் கூட காவல்துறை இந்த குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் நிரூபிக்கும். அப்போ இந்த வெள்ளைக்காளிகளை போன்ற பல காளிகள், காளிகள்னா ரவுடின்னு ஒரு பேர் இருக்கு, காளி பையன் சொல்லுவோம். அப்ப இந்த காளிகளை காவல்துறையே வளர்த்தி விடுகிறது. காவல்துறை தான் இத்தனைக்கு காரணம், காவல்துறை தான். ஒரு வழக்கில் அவன் மீது குற்றத்தை நீதிமன்றத்தில் நிரூபித்திருந்தால் அவனுக்கு தூக்கே கிடைச்சிருக்கு. இரண்டாயிரம் ரவுடிகள் முழு நேர ரவுடிகள் காவல்துறையை பாதுகாக்கிறார்கள். ஏன்னா காவல்துறை அதிகாரி பூரா ரியல் எஸ்டேட் பண்றான், அரசியல்வாதி பாதுகாக்கிறான். இப்படி இரண்டு பேரும் பாதுகாக்கிற காரணத்தினால்தான் இவனுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கு. முப்பத்தி ஒன்னாவது வரும், முப்பத்தி ரெண்டு வரும், செஞ்சுரி அடிப்பான்.
ஆனா இப்ப கூட அந்த கஞ்சா வழக்குல வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி சென்னை சென்னை புழல் சிறையில அடைச்சிருக்காங்க.
ம் ம்
மேலும் இவர் மேல வந்து திண்டுக்கல், புதுக்கோட்டை அங்கேயும் கேஸ் இருக்குன்னு சொல்லி அந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
ஆ
அப்ப அரெஸ்ட் பண்ணிதான் தானங்க ஐயா?
நீங்க அரெஸ்ட் பண்ணாம விட முடியாத. முப்பது வயசு இருக்கிற குற்றவாளி எப்படி விட முடியும்? விடணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல அதான் அரெஸ்ட் பண்ணல, நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி. ஆனா அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே இங்க.
இல்லைங்க. அதாவது நீங்க கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னு கேட்டா, சின்ன குழந்தை, அந்த குழந்தை தெரியாமல் தவறு செய்யும். யார் அதை கண்டிப்பாங்க? தாயோ தகப்பனோ கண்டிப்பாங்க. அப்போ அவன் பெரிய குற்றவாளியாக, பெரிய மாஃபியாவாக மாறிய பிறகு அவன் தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை தூக்கு கயிறு முன்னால் நின்று அவன் சொல்றான், நான் குற்றவாளி அல்ல, என்னுடைய தாயும் தந்தையும் தான் குற்றவாளிங்கிறான். ஏன்? சிறு வயதிலே என்னை கண்டிக்கல, என்னை தண்டிக்கல, என்ன என்னுடைய ஆ என்னுடைய சிறு திருட்டுக்கு திருட்டை உற்சாகப்படுத்தினார்கள்.
கண்டிக்கல.
அது பெரும் திருட்டான பிறகு அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. சின்ன அடிதடி த வழக்கை அவர்கள் கண்டிக்கவில்லை. இப்போ அது கொலை கேச மாறி போச்சு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் ஆ அப்ப இது போன்ற நீங்க இந்த காளிகள் ரெண்டாயிரம் பேர் இருக்கான்னா இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற அண்ணன் யாரு?
அன்னை வளர்ப்பு
காவல்துறை தான். காவல்துறை அவனுக்கு கடினமான தண்டனையை இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் வகுத்து வைத்திருக்கிற தண்டனையை கொடுத்திருந்தா ஒரு கொலை கேஸ் நிரூபிக்கப்பட்டால் அவன் என்ன, அவனுடைய நிலைமை எங்க? தூக்குல தொங்கியிருப்பான். பதினா பனிரெண்டு கொலை முயற்சிக்கு வரை போயே இருக்கு. அப்ப யார் குற்றவாளி? நீங்க என்ன சொல்றீங்க? எங்க ஐந்து கைது தான் பண்ணியிருக்காங்க. ஏன் கைதை பண்ணக்கூடாதுங்கிறீங்களா? ஆ அவனை தூக்கில போடணும்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? கைது பண்ணியிருக்காங்க இல்லைங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, புரோட்டா வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்றீங்க. ஆ பனிரெண்டு கொலை செய்தவனை என்ன செய்யணும்? ஆ காவல்துறை தூக்கிலே தொங்க விட்டு இருக்க வேண்டாம். ரெண்டாயிரம் பேருங்க. நான் சொல்ற ஜெயில், அதாவது சென்னை, கடலூர், வேலூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இத்தனை ஜெயிலிருந்து இரண்டாயிரம் பேரை தூக்கிலே தொங்க விட்டால் தமிழ்நாட்டில் குற்றமே நடக்கும். இந்த காவல்துறை ஆய்வாளர்களும் அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய deputy commissioner of police, assistant commissioner of police, காவல்துறை துணைத் தலைவர் டிஐஜி, ஐஜி, காவல்துறை தலைவர் ஏடிஜிபி, இத்தனை பேரும் எனக்கு தெரிந்த அவருடைய காலர் ஐடி எடுக்க சொல்லுங்க சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து. அத்தனை பேருக்கும் தொழில்முறை கூட்டாளிகள் யாரு?
காவல்துறை.
காவல்துறை. நீங்க என்ன சொல்றீங்க? புடிச்சுதாங்க போட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அவர்களை தூக்கிலே நீங்க ஒரு ரவுடி தண்ணி அடிக்கலாம் பம்பாய் போயிட்டு வருவார் பிளைட்ல, குட்டி கிடக்குது. முதலமைச்சர் வைத்திருக்கிற அந்த லேண்ட் குரூசர் காரை சீர்காழி சூர்யா வச்சிருந்தான், தெரியுமா? அப்போ இதெல்லாம் யாருடைய குற்றம்? காவல்துறை பிடிச்சிதாங்க போட்டிருக்கான். அப்படி அல்ல, அவனை என்கவுண்டர்ல சுட்டு கொல்ல வேண்டிய நபர் எத்தனை கொலை பண்ணியிருக்கான்.
ஆனா ஐயா, இங்க நம்ம இந்திய சட்டம் சொல்றது என்ன, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி அப்ப நிதானமா விசாரிச்சாகணும்.
ஆ ஆ அது அப்ப அப்படி இல்லை இல்லை ஆ அப்படி அப்ப அதெல்லாம் இல்லை. அம்பேத்கர் சொல்றாரு, ஆ எந்த குற்றவாளியும் தப்பிக்க கூடாது. எதுக்கு ஆயிரம் குற்றவாளி தப்பிக்கிறான்? ஆ அப்ப குற்றவாளி கூட தப்பிச்சுட்டே இருக்க இருப்பதற்கா இந்திய தண்டனை சட்டம் இருக்கு? அப்படி அல்ல. அந்த வாதமே இல்லை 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 அந்த வாதமே தவறு.
இல்ல அப்ப துரிதமா விசாரிக்க முடியாது இல்லையா
நீங்க ஆறு மர்டருக்கு ஆறு பேர் செத்து போயிட்டானா இல்லையா? ஆறு பேர் மரணத்திற்கு யார் காரணம்? சரிங்க, வெள்ளைக்காளியே இல்லைங்க, சேப்பு காளியும் வச்சுக்கங்க. அப்ப சேப்பு காளியே ஜெயிலுக்கு தூக்கில் போட்டுக்கணுமா இல்லையா? ஒரு உயிரை எடுப்பது ஆறு உயிரை எடுத்திருக்கானுங்க. ஆ துடிக்க துடிக்க கொண்டு இருக்கான், வெட்டி ரசிச்சிருக்கிறான், ஆ தலையை வெட்டி எடுத்திருக்கிறான். இவனுக்கு என்ன தண்டனை? சிறையில நல்ல சாப்பாடு கொடுத்து பாதுகாப்பதா இந்திய தண்டனை சட்டம்? ஆ இது யார் குற்றவாளி? காவல்துறை தான் குற்றவாளி. நீதி அரசரை தேடி தேடி புளியாந்தோப்பு போவாரு? ஆ நீதிபதிகளை தேடி குற்றவாளிய போவாங்க, திருநெல்வேலிக்கு போவாங்க, இல்லை ராமநாதபுரத்துக்கு போவாங்க. கூலிப்படை இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஆளை காமிச்சு காலி பண்ணுனா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கு. ஆ ஒரு ஒரு குற்றவாளி இன்ஸ்பெக்டர் சொல்றான், யோ டைம் ஆச்சு ரிமாண்ட் பண்ணியா, இருபத்தி நாலு மணி நேரம் ரிமாண்ட் பண்ணு ரிமாண்ட் பண்ணு. யார் சொல்றா?
ஒரு குற்றவாளி.
ஒரு குற்றவாளி. எஸ்பி கூட சொல்றாரு, அவனை அடிச்சிடாத. ராமநாதபுரத்தில் நடந்தது. ஏன்? இப்பதான் அஜித் குமாரை அடிச்சே கொன்னுட்டாங்க, அதனால தொற்றாத, அவன் ஏதாவது திருந்துவானா? ஆ அடுத்த கொலை அசைன்மெண்ட்டை உள்ளிருந்தே செய்வான்.
ஐயா, இப்ப இந்த கேஸ்ல கூட வெள்ளைக்காளி மேல வந்து ஏன் இவ்வளவு பகைன்னு பார்த்தா இருபத்தி மூணு வருஷம் பகை அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அப்ப இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சுன்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து ராஜபாண்டி குருசாமி இவங்க கிட்ட இருந்தா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. இத்தனை கொலைகளுக்கு காரணமும் அவங்க தான், அந்த ஒரு பகை தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போ குருசாமி ராஜபாண்டி ரெண்டு பேரும் சொந்த உற உறவினர்கள். இரண்டு பேருமே மதுரையில் போய் மைக்ரேட் ஆகி ஆகி இவர் அதிமுகவில் ஒரு பெரிய தலைவர் ஆயிடுறாரு.
ராஜபாண்டி குருசாமி திமுகவில் பெரிய பொறுப்புக்கே வந்துடுறார். இந்த தாதாக்கள்லாம்
ஆனா இவங்க உறவுன்றீங்க, எப்படி உங்களுக்குள்ள பகையா வந்துருச்சு?
நீங்க எல்லா சொத்து தகராறு தான், அத்தனையுமே சொத்துக்கான தகராறு தான்.
சொத்து தகராறு, கட்சி தகராறும் பார்க்கலாம். ரெண்டு பேரும் அகைன்ஸ்ட் கட்சி.
கட்சி கட்சி தகராறுலாம் இல்லை, சொத்து தகராறு தான். ஸோ நீங்க அடுத்தவனுடைய சொத்தை அபகரிப்பதும் அடுத்தவனுடைய நிலங்களை அபகரிப்பதும் இதற்காக தான் கட்சியே தேவைப்படுது. இதுக்காகத்தான் கட்சியே தேவைப்படுது.
கட்சியை தேவைப்படுது.
புட்டு சுரேஷ் என்ன பல மந்திரிகளை பேரை சொல்லித்தான் கூப்பிடுவார். திமுகவில் புட்டு சுரேஷ் நடு ரோட்டில் வெட்டி கொண்டாங்க. ஆ அழகிரிக்கு அவ்வளவு நெரு நெருங்கிய நண்பர். அப்ப இவர்களெல்லாம் ஒளிந்து கொள்ளுகிற இடம்தான் அரசியலே தவிர, இவ இந்த ரவுடிகள் எஸ் ஆர் கோபி இப்படி பல ரவுடிகளை பெரிய பெரிய பதவியில் அட்டாக் பாண்டி, ஏன்னா பாகிஸ்தான் பார்டர்ல போய் இராணுவ முகாமை அட்டாக் பண்ணார் இல்லை, காவல்துறை வேடிக்கை வந்துட்டு இருப்பான், ஒரு அப்பாவி அடிச்சு கொள்ளுவான். தினகரன் அலுவலகம் அங்கே வேலை பார்க்குற அப்பாவி பத்திரிகையாளர்களை பெரிய வீட்டு கடை எடுத்து போய் அடிச்சே பல பேரை மண்டையை உடைச்சான். காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருந்து. ஏன் காவல்துறை அரசியல்வாதி கட்டளை ஒன்றும் பண்ணிடாது. தினகரன் அலுவலகம் எரிய வேண்டும், இதுதான் அட்டாக் பாண்டி. அவர் எங்க வந்தாரு? மதுரை மாவட்ட வேளாண்மை கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர். இதுதான் தகுதி இந்த திராவிட இயக்கத்துல, இதுதான் தகுதி. இப்போ குருசாமி குருசாமிக்கும் வெள்ளைக்காளிக்கும் முரண்பாடு வருது.
அதுக்கான ராஜபாண்டி
ஆ இவர் அவருக்கு சொந்தம், அவர் இவருக்கு சொந்தம். அப்போ குருசாமி டேய் ஒன்றும் சண்டை வம்பு வேண்டாம், ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு பேசுறது.
குருசாமி அவர் பஞ்சாயத்து பண்றாரு.
ஆ ஆ ஒரு கோடி சாதாரணம். அப்போ எத்தனை கோடி இருந்தா ஒரு கோடி கொடுப்பார். வீட்டில் எத்தனை கோடி இருந்தா சோப்பில் ஒரு ஐயாயிரம் வச்சுட்டு வருவோம். ஆ ஒரு கோடி. அப்போ அவர் சொல்றாரு vellaikali, நான் உனக்கு ஒரு கோடி கொடுத்துட்றேன், ஆ குருசாமி போட்டு தள்ளிட்டு கொடுக்குறேங்கிறார். அப்போ குருசாமி எப்படியும் கொல்லப்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு கோடி தூக்கி கொடுத்தா கூலிப்படை யாரை வேண்டுமானாலும் போட்டு தள்ளுவோம். இந்த இவர்களெல்லாம் என்கவுண்டர் பண்ண வேண்டிய கூலிப்படைகள், ஆனா சகஜமா சுத்திட்டு இருக்கான். எனக்கு தெரிந்து திமுக ஆட்சியில சலைத்ராஜ்னு ஒரு ஏசி இருந்தார் டி நகர்ல. இப்ப செத்து போயிருப்பாரோ உயிரோடு இருப்பாரோன்னு தெரியல, அவரெல்லாம் சாக வேண்டிய ஆள் தான், அவ்வளவு கொடூரமான நபர் சலைத்ராஜ்னு டி நகர்ல ஏசி. எந்த ரவுடி சென்னைக்குள்ள வந்து காவல்துறையால் பிடிக்கப்பட்டாலும் உடனே தனசேகருக்கு போகும். தனசேகர் அப்படியே சலேத்ராஜுக்கு சொல்லுவார். ஆ சலேத்ராஜுக்கு அந்த ஏசிக்கு உயர் அதிகாரியே யாரு?
கே கே நகர் தனசேகரன் தான். இவ்வளவு ரவுடி கூட்டம். உடனடியாக அந்த ரவுடி அங்கிருந்து விடுவிக்கப்படுவான். அவன் ஆ
ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஒரே ரவுடி கூட்டம் இருக்கு அப்படின்னு. ஆனா இங்க கூட பாக்கணுங்க, அதே குருசாமி அவர்களை வந்து அவர் கதையை முடிக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காளி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. என்னன்னா, பெங்களூர்ல இருந்து மதுரைக்கு வரும்போது பெங்களூர்ல ஹோட்டல் தங்கியிருக்காரு, அங்க அவர் கதையை முடிச்சுன்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா அதான் அவர் தப்பிச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
இல்ல அதான் அதாவது
அதுக்காக தான் இது பழிவாங்க விதமா இங்க இருக்கோ.
இல்ல அதாவது வெள்ளக்காளிக்கும் குருசாமிக்கும் தீராத பகை. எல்லாம் கட்ட பஞ்சாயத்து தான். வேற என்ன? இந்தியா பாகிஸ்தான் சண்டையா? இல்ல பொதுமக்களுக்கு யார் உதவி செய்வது? நக்சல்பாரிகளுக்கும் நில உடைமையாளர்களுக்கு முதலாளி சண்டை இல்லை. இல்லை, திருட்டு கட்ட பஞ்சாயத்து தான். அப்போ யார் எதை செய்வது? யார் நான் கட்ட பஞ்சாயத்து பண்ண நீ தலையிடக்கூடாது, நீ கட்ட பஞ்சாயத்து பண்ணா நான் தலையிட மாட்டேன்.
அப்ப ஏன் இந்த போலீஸ் உள்ள வந்து தடுக்கலையா? இவ்வளவு இத்தனை மரணம் நடந்திருக்கு.
இல்லைங்க, இல்லை இல்லை, போ போலீஸ் இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. போலீஸுக்கு இதை பற்றி நீங்கள் ரெண்டாயிரம் கேஸ் இருக்கு. பாதி பேர் யாருடைய பாதுகாப்பில் ஒளிஞ்சிருக்கான்? மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், முன்னாள் மந்திரி, அதிமுக மந்திரி பேர் தான் ஒளிஞ்சிருக்கான். அப்போ இவர்களை யார் பாதுகாப்பதுன்னா அரசியல் அதிகாரம் பாதுகாப்பு. குருசாமிக்கும் வெள்ளக்காளிக்கும் என்ன சண்டைனா அடுத்தூருடைய இடத்தை அபகரிப்பது தான் சண்டை. இந்த சண்டையில் யார் முந்துவது? வெள்ளைக்காளி முந்தி குருசாமியை போட்டு தள்ளுறதா, குருசாமி முந்தி வெள்ளைக்காளியை போட்டு தள்ளுவதா? இந்த சண்டையில் காவல்துறை பாதுகாப்பில் இருக்கிற வெள்ளைக்காளிய குருசாமியுடைய ஆட்கள் கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள் பல தடவை. இந்த தடவை நீங்க பெரிய செய்தியாயிருக்கு. குருசாமி எங்க தங்கி இருந்தாலும் உளவாளிகளை நீங்க நேரடியாக கண்காணித்து சிறைக்குள்ள இருந்த வெள்ளைக்காளி குருசாமி போட்டு தள்ளணும். அப்ப இவர்கள் பணம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல, காருலாம் ஒரு பொருட்டே இல்லை, ஆயுதம் ஒரு பொருட்டே இல்லை, செலவு ஒரு பொருட்டே இல்லை.
அப்ப லிங்க் பெருசா இருக்க முடியும், இந்தியா முழுக்க கூட போட முடியலையே.
நீங்க அந்த பெங்களூர் ரவுடி இங்க இருக்கிற ரவுடிய ஜெயிலுக்குள்ள எல்லாம் ஒன்னாயிருவான். உன் நம்பர் கூட என் நம்பர் கூட, எனக்கு தான் வேலை வந்தா உனக்கு தர்றேன், உனக்கு வேலை வந்தா எனக்கு தர்றேன். இது எங்க வரைக்கும் நீளும்? காஷ்மீர் வரைக்கும் நீளும். ஆ காஷ்மீர் வரைக்கும் நீளும். இந்த வெள்ளைக்காளியும் குருசாமி இந்த ராஜபாண்டி இந்த தொடர்பு அவர்களுடைய தொழில் முறை கூட்டாளிகள் ஒரு ஐம்பது பேருக்கு முழு நேரமா சம்பளம் கொடுத்து வச்சிருப்பான். முழு நேரமா சம்பளம் கொடுத்து வச்சிருப்பான்.
சம்பளம் கொடுத்து வச்சிருப்பாரு.
ஒருத்தனுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் வேணும். குடி, கூத்து, கும்மாளம், சின்ன வீடு, ஆஹ் இவனுக்கு இதான் இவனுக்கு தொழில்.
ஏ இப்படி இருக்கமா பொதுமக்கள் எப்படியா பாதுகா? பொதுமக்கள் விடுங்க, இப்ப இந்த வெள்ளைக்காளி சார்ந்த ஒருத்தர் வந்து மதுரை கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க, அவர் மேல கஞ்சா கேஸ் போட்டு உறுதி ஆகுது.
ம்
அவர் வெளியே வரும்போது சொல்ல, நான் வெள்ளைக்காளி ஆளு, அந்த நீதி சும்மா விட மாட்டேன்னு சொல்லி நீங்க நீங்க கூட பாத்திருப்பீங்க. வெள்ளைக்காளி ஆளு நானு, என் மேல எப்படிலாம் இப்படி பண்ண முடியும் அப்படின்னு சத்தம் போட்டு ஒருத்தர் சொல்றாரு.
ம் ம்
நீதிபதிக்கு மிரட்டல் விடுறாரு. இதை பார்க்கும்போது நீதிபதிக்கே எங்க பாதுகாப்பு இல்லைன்னு தானே தோணுது. நீதிபதிக்கே அப்படின்னா பொதுமக்களுக்கு
இல்லை, அதுக்கு யார் காரணம்? போலீஸ் தான் காரணம். ஆ போலீஸ் தான் காரணம். அவன் மீது வழக்கு பதிவு செய்து அவனை குண்ட சட்டத்தில் அடைக்க வேண்டியது யாரு? ஆ? அவனை குண்டனாக அவனை உடைக்க வேண்டியது யார்? முடக்க வேண்டியது யார்? காவல்துறை. காவல்துறை செய்யல. நீதிபதி அடுத்து இவன் கேஸே வேண்டாம்னு தள்ளி விட்டுருவார். வேற யாராவது அந்த கேஸ் நடத்துங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு பொண்டாட்டி உள்ள இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் காவல் கொடுக்க முடியாது.
ஆனா vellaikali பாதுகாப்பு கொடுப்பது கூட இந்த சம்பவம் நீங்க பார்த்திருப்பீங்க. சென்னை கோர்ட்ல ஆஹ் திண்டுக்கல் கோர்ட்ல சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணும் போது யாருன்னே தெரியல, ஒரு கும்பல் பத்து பேர் கும்பல் அட்டாக் பண்ணிருக்காங்க. ஆனா போலீஸ் வந்து பாதுகாத்திருக்காங்க.
இல்லை, போலீஸுக்கு என்ன கடமைன்னா, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒருவன் இறந்து போய்விட்டால் தன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி அவனை காப்பாற்றுங்கிற அவசியம்லாம் இல்லை. அவனை நீங்கள் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு சாப்பாடு பிரியாணி வாங்கி சாப்பிட்ற ஆளு தான் நம்ம போலீஸ். கஞ்சா தாங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய தேசிய மார்க்க கார்பரேட் மா வியாபாரமாக இருக்கு.
ஐயா vellaikali கூட இப்ப அரெஸ்ட் ஆன கஞ்சா கேஸ்ல தான்.
ஆ ஏன்னா லட்சங்களை கோடிகளை அதில் தான் குவிக்க முடியும். ஒருத்தன் ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்றா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஐம்பது ஐம்பது பேர் சாராய கஞ்சா விற்கிறவன் இருக்கான். அப்போ ஐம்பது லட்ச ரூபா வியாபாரம் அவனுக்கு. ஐம்பது லட்ச ரூபா வியாபாரம்னா பாதி தான் முதலீடு, இருபத்தஞ்சு லட்ச ரூபா லாபம். நீங்கள் போலீஸுக்கு மாமூல் கொடுத்ததை போல, போலீஸுக்கு மாமூல் கொடுத்தது போக ஒரு ஆளுக்கு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் பாஸ், அவனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்கும் வருட வருடத்துக்கு. எந்த வியாபாரம் பண்ண முடியும்? ஆ பழமுதிர் சோலையை ஆரம்பிக்க முடியும், போய் கோயம்பேட்டில் மா தேங்காய் வியாபாரம் பண்ண முடியும், இல்லை மாங்காய் வியாபாரம் பண்ண முடியுமா? வந்து விழுகுது. கஞ்சா எங்கே விற்கப்படுதுன்னா கல்லூரி வளாகங்கள் விற்கப்படுது, பள்ளி வளாகங்களில் விற்கப்படுது. இதை காவல்துறை நினைத்தால் ஒரே நாளில் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் காவல்துறை நினைக்கல. ஏன்? காவல்துறைக்கு சரியான அதிகாரி இல்லை. தமிழ்நாட்டுக்கு வருகிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், நீங்க பல்புடுங்கி பல்வீர் சிங்னு ஒரு ஆள் விசாரணைக்கு வந்தவனை நீங்க சிரிக்கிறீங்க. விசா கதற கதற சைக்கிள் கடை சைக்கிள் கடையில போய் கொரடு வாங்கிட்டு வந்து பல்ல புடுங்குறான். இந்த சூடு சுரணையே உணர்ச்சியே இல்லாத ஒரு கூட்டம் பார்த்துட்டு இருக்கு. ஆ தடுக்க வேண்டாமா? ஆ சைக்கிள் கடை கொரடை வச்சு ஒருவனை என்ன தண்டனை அது? நீ தூக்கு தண்டனை விட கொடுமையான தண்டனை. அவ அங்கிருந்து வர வட இந்திய அதிகாரி பல்பீர் சிங், அவனை இங்க இருக்கக்கூடிய வட இந்திய காவல்துறை அதிகாரி பூரா பாதுகாக்கிறான். இந்த மக்கள் மக்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு, அதிமுக அரசு அவர்களை பாதுகாக்க. ம் ஏ கே விஸ்வநாதனுக்கு இருபதாயிரம் கோடி சொத்து, ஜாங்கிட்டுக்கு இருபது ஆயிரம் கோடி, ஜெயின் பில்டர்ஸை முழுக்க ஜாங்கிட்டு தான். அப்போ இந்த இடங்களை வாங்குவதற்கும் இடங்களை காலி செய்வதற்கும் யார் தேவைப்படுறா? ரவுடி தேவைப்படுறான்.
அப்போ அரசியல் தலைவர்களுக்கு மறைமுக ஒரு காவல்துறைனா இந்த ரவுடிகளை அப்படி சொல்லலாமா?
நூறு சதவீதம் மறை நேரடியான. நீங்க பாருங்க, ஒரு எம்எல்ஏவோ இல்லை முன்ன மாவட்ட செயலர் போகும்போது பின்னாடி தடியா நாலு பேர் உட்காந்துருப்பான் பார்த்தீங்களா? அத்தனை பேர் அக்கிஸ்டு தான்.
அவன் என்ன படித்தவனா, இல்லை பண்பாளனா, இல்லை ஏதாவது குறிப்பு எழுதுறவனா? எழுத படிக்க தெரியாது. ஒரு சமூகத்தை எழுத படிக்க தெரியாம இந்த திராவிட இயக்கம் வச்சிருக்கு. இந்த சமூக மாற்றம் என்பது எங்கிருந்து வரப்போகுதுன்னே தெரியல. அத்தனை குற்றவாளிகளும் காவல்துறைக்கு தெரியும். கஞ்சா விற்கிறவன் அத்தனை பேர் காவல்துறைக்கு தெரியும். விபச்சாரம் பண்ணுகிற அத்தனை பேர் காவல்துறைக்கு தெரியும். காவல்துறைக்கு தெரியாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நூறு சதவீத வாய்ப்பு. நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டாதான் நீங்க வெள்ளைக்காளியும் குருசாமியும் குண்ட சடத்தில் அடைக்கப்பட்டு இல்லை தூக்கிலே போடப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டு அழித்தொழிக்கப்படுவான். ஆனா இங்க அவன் அரசியல்வாதியை மாதிரி மாவட்ட செயலாளர் ஆயிடுறான். ஆ குருசாமிக்கு என்ன பதவி? திமுக பெரிய பொறுப்பு, ஆ ரவுடியாக இருந்தவனுக்கு. அப்ப இதெல்லாம் இந்த திராவிட இயக்கங்களுடைய மிகப்பெரிய சமூக திட்டமிடல்.
சரி, நன்றிங்க. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.